ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் meow-roshi, சவுதி அரேபியாவிலேருந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு த்ரில்லர், இன்ட்ரெஸ்டிங்கான, அதுக்கப்புறம் ஒரு detective ஸ்டோரியை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த detective யார் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளரையும் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா, ஒரு குட்டி detective. நம்ம ஆஃபீஸ் டேஸில், நம்ம ஸ்கூல் டேஸில், அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் டேஸில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எல்லாரோடையும் நடக்கும்போது நம்ம அவங்க என்ன பேசுகிறாங்க, இவங்க என்ன பேசுனாங்க, அவங்களுக்குள்ளே இதுதான் நடந்திருக்குமோ, இதுதான் அவங்க பேசிகிட்டு இருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நம்மளாவே யோசிப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த டிடெக்டிவை கூட்டிகிட்டு இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதையை கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்றைக்கி பயங்கரமாக மழை பெய்யுதுங்க. ஷோன்னு மழை பெஞ்சிட்ருக்க நேரத்தில் ஒரு ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிடெக்டிவ்க்கு வந்து ஒரு கால் வருது. என்ன கால் அப்படின்னா, இந்த மாதிரி அந்த ஆக்சிடெண்ட்டில் ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னும் கால் வருது. அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம detective பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த பொண்ணோட ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படிங்கிறதையும் அவர் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோஸ், அந்த crime சீன்ஸு எல்லாத்தையுமே பார்க்குறாரு. பார்த்துட்டு பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம detective வந்து நேராக crime சீனுக்கு தாங்க போகிறாங்க. அந்த கார் வந்து அந்த பொண்ணோட கார் இல்லைன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க. செகண்டு, அந்த காரோட அந்த பேக் வந்து ஒன்று இருக்குது. அந்த பேக்குள்ளர வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. பேக்குள்ளர ஒரு ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு புக்கு இருக்குது. அது என்ன புக் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு வந்துட்டு பைபிள் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக அவங்க நெய்பரெல்லாம் போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்குறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்கும்போது நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கிது. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தான் அப்படிங்கிறதும், இன்னும் இருக்கானா இல்லையான்னு எங்களுக்கு சரியாக தெரியலை அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து ஒரு டவுட்டோட சொல்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே வந்துட்டு ஜஸ்ட் கொலீக்ஸாகவும் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒரு கேதரிங்கில் மீட் பண்ணி சும்மா நார்மலாக பேசுகிற ஃப்ரெண்ட்ஸாகவும் தான் தெரிஞ்சாங்க டிடெக்டிவ்க்கு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த detective வந்துட்டு காரை எடுத்துகிட்டு அந்த அவுட் கேஸ்ட், அதாவது இந்த ஆக்சிடென்ட் நடந்தது ஒரு அவுட்டர் ஏரியாவில் தான். ஸோ அவர் அவர் காரை எடுத்துகிட்டு அவர் வந்து சுற்றி போய் பார்க்குறாரு, வேறு என்னென்ன நடந்திருக்கும். ஓகே, இது வந்து இந்த கேஸை பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது வந்து பிளான்டு மர்டர் கிடையாது, இது வந்து அன்பிளான்ட் மர்டர் தான், இது வந்து எதேச்சியாக நடந்தது தான், மேபி இது வந்து ஒரு கில்ட் கான்ஷியஸ்னால யாராவது இங்கேயே சுற்றிட்டு இருக்கலான்ற மாதிரியும் நம்ம டிடெக்டிவ்க்கு தோணுது. உடனே நம்ம ஜூனியர் detective கிட்ட சொல்லி ஃபஸ்ட்டு வந்து அந்த அவுட்காஸ்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுறாங்க. யாரும் வெளியே போக முடியாத மாதிரி, டவுட்டான ஆட்கள் யாரும் வெளியே போக முடியாத மாதிரி. இன்னொரு முக்கியமான விஷயம், அவனோட காரே இங்கே ஆக்சிடென்ட் ஆகி இருக்குது, அவன் பேக்கு எல்லாமே இங்கே உள்ளதாக இருக்குது, அவனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஸோ அந்த பையன் வந்துட்டு இந்த ஊரை விட்டு அவனால் டக்குன்னு அப்படிலாம் வெளியே போயிட முடியாது அப்படிங்கிறத நம்ம டிடெக்டிவ்க்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குங்க. ஸோ வந்துட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார், ஓரளவுக்கு இந்த பையனாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இந்த நம்ம டிடெக்டிவோட கருத்து. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எதேச்சும் அந்த பைபிள் புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த புக்கில் வந்து சம்திங் ஏதோ பவுடர் மாதிரி அவருக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் கிடைக்கிது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கும் போது மேபி ட்ரக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரன்சிக்கு ரிப்போர்ட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
அனுப்பி வைக்கும்போது அந்த பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து தலையில் கை வச்சுட்டு ஐயோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா அவனும் நல்ல பையன்தாங்க. அதாவது ட்ரக் எடுக்கிறதுக்கு முன்னாடி, ட்ரக் எடுத்ததுக்கப்புறம் யாரும் நல்லவங்களா இருக்க முடியாது இல்லைங்களா, அவங்களோட கான்ஷியஸ் அவங்கக்கிட்டேயே இருக்காது. அந்த மாதிரி தான் அந்த பையனும் வந்துட்டு என்ன பண்ணோன்னே தெரியாமல் அந்த crime சீனில் பண்ணி வச்சுருந்துருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. ஐயோ நமக்கு பிடிச்சவங்கள போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படிங்கிற கில்ட் கான்ஷியஸ்லேயே அவன் வந்து சுற்றிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் வந்து யோசிக்கிறான், நம்ம ஏன் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு வந்து அவன் வந்து ஒரு லோன்லி உல்ஃபா மாதிரி சுற்றிட்டு இருந்திருக்கான். ஸோ வந்துட்டு அவனுக்கு ஒரு ஃபேமிலி வேணும், ஒரு கிட்டு வேணும், ஒரு ஒய்ஃப் வேணும் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஆசைப்பட்டிருந்திருக்கான். அது மேபி அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போயிருந்திருக்கலாம், இது வந்து இதுக்கு லீட் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனே யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் நம்ம detective வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் கார் மூலமாக அவங்க அவுட்டர் லிமிட் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துருப்பார் இல்லையா, அது கிடைச்ச எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஹிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதி பார்க்குறாரு. அவருக்கும் வந்துட்டு எல்லா டைரக்ஷன்ஸ்லேருந்தும் அந்த பையனை தான் கை காமிக்குது. ஓகே இவனாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இந்த பையனை மிரட்டி வேறு யாராவது பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவருக்கு தோணுது. ஆனால் அந்த காரில் எதுவுமே வேல்யூபிள் திங்ஸ் எதுவுமே இல்லைங்கிறதையும் அவங்க நோட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பசங்களுமே கொஞ்சம் நார்மலான ஏஜ் பசங்க தான், அதாவது சின்ன வயசு பசங்க தான். ஸோ இவங்கக்கிட்ட வேல்யூபிள் திங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பும் கம்மி தான் அப்படிங்கிறதையும் யோசிக்கிறாங்க. இப்போ அந்த பையனோட மனநிலை என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம detective யோசிக்கிறாரு. ஒன்று, ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து அந்த பையன் அழுதுட்ருப்பான், அப்படி இல்லை அப்படின்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணனே தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறது தான். ஸோ அவுட்கேஸ்ட் முழுக்கையும் திரும்பவும் வந்து ஒரு போலீஸ் படை அனுப்பி அவங்க தேடி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பெருசாக எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் நம்மளோட டிடெக்டிவ்க்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கிது. ஓகே, அவன் பைபிள் இருக்குது அப்படின்னா அவனுக்கு ப்ரேயர்ஸில் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ வந்துட்டு ஏதாவது சர்ச்சில் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சர்ச்சில் போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம டிடெக்டிவ்க்கு தெரிஞ்ச ஒரு ஃபாதர், அதாவது அவங்க கூட ஒரு நல்ல பாண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபாதர் கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம், ஒரு நேற்று வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு பையன் வந்து ரொம்ப ஃப்ரீஸான நிலமையில இங்கே சர்ச்சில் வந்து உட்காந்துருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த பையனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம detective காமிக்கும் போது எனக்கு சரியாக ஃபேஸ் ஞாபகம் இல்லை, பட் வந்து ஒரு பையன் ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபாதர் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் மார்னிங் வந்துட்டு அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி கில்ட்டி கான்ஷியஸ் அதிகமானதில் அந்த ஃபாதர் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வரான். அப்போ தான் அந்த ஃபாதர் அந்த பையனை வந்து சரியாக பார்க்குறாரு. அந்த பையன் வந்துட்டு ரொம்ப பயந்து போய் ரொம்ப நடுக்கத்தோடையும் இருக்கான் அப்படிங்கிறத அவர் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது அவருக்கு ஒரு விஷயம் புரியுது. நேற்று வந்து நம்ம detective பேசிட்டு போனதை வச்சு ஓகே இந்த பையன்தான் அந்த பையனை நம்ம ஃபாதர் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்றாரு. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃபாதர் வந்து யோசிச்சு பார்க்குறாரு, இந்த பையனை இவ்வளோ வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு வந்து ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வருது, இந்த பையன் அடிக்கடி நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு போகிற பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு கால் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம detective கிட்ட சொல்கிறாங்க.
நம்ம டிடெக்டிவும் ஃபைனலாக ஆல்ரெடி இந்த அவுட்டர் கேஸ்டில் தான் சுற்றிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அவரும் அந்த சர்ச்சுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்து அவரும் அந்த பிரச்சனை என்ன, அந்த பையன் எதனால பண்ணா அப்படிங்கிறதையும் அந்த பையன்கிட்டே பேசி தெரிஞ்சுக்கிறாரு. அந்த பையனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃபேமிலி, ஒரு குழந்த, ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஆனால் அந்த பொண்ணு வந்து இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள்ல தள்ளிக்கிட்டே போனதில் அவங்களுக்குள்ள நிறைய சண்டைகளும் சச்சரவுகளும் வந்திருக்கு. இதில் அடிதடியாகி அந்த பையன் கான்ஷியஸில் இல்லாமலே வந்துட்டு அந்த பொண்ணை கொன்னுட்டான் அப்படிங்கிறத அந்த பையனே ஒத்துக்கிறான். அந்த ட்ரக்ஸை எடுத்துக்கிறதுனால அவனோட கான்ஷியஸ் எதுவுமே அவனோட அண்டர் கண்ட்ரோலில் இல்லாத காரணத்தினால அந்த பொண்ணை மர்டர் பண்ணதை அந்த பையன் வந்து detective கிட்டேயே ஒத்துக்கிறான். ஸோ கேஸ் வந்துட்டு சால்வ் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே தயவு செஞ்சு உங்கள் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா இல்லைப்பா, ரொம்ப மொக்கையாக இருந்துச்சு அப்படி கழுவி ஊற்றணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்த எல்லாருமே கீழே வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, it's bye friend meow Roshi. Bye bye. Thanks for வாட்சிங்.